Good morning to everyone. இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க தலைப்பு கவித்துவமானது ஹோமியோபதி. எனக்கு சமீபமாக ஹோமியோபதி பிராக்டிஸ் பண்ணும்போது பேஷண்ட் பேசுற ஒவ்வொரு மொழியும், அது ஆரம்ப கட்டமா இருந்தாலும் சரி, பேச்சின் உடனாக இருந்தாலும் சரி, இல்ல பேச்சினோட முடிவுலா இருந்தாலும் சரி, ஒரு மின்னல் கீற்று போல சில விஷயங்கள் வெளிவரும் மொழியின் மூலமாக. அது உடல் சார்ந்ததாகவும் இருக்கு, அதே மாதிரி பேத்தாலஜி சார்ந்ததாகவும் இருக்கு, மொடாலிட்டி சார்ந்ததாகவும் இருக்கு, உணர்ச்சி மற்றும் சில கிளினிக்கல் டேட்டா சார்ந்ததாகவும் இருக்கு. எது இருந்தாலும் அதுல ஒரு மின்னல் கீற்று போல ஒண்ணு வருது. அதை பார்த்து மருந்து கொடுத்த பிறகு அந்த ரிசல்ட் இருக்கு பாருங்க, ரொம்ப அபரிமிதமாக இருக்கு. அதாவது அது நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. ரிசல்ட் கிடைக்குமான்னு சந்தேகம் வந்த கேஸ்ல கூட ரிசல்ட் நல்லா கிடைச்சோன்னே எனக்குள்ள ஒரு புத்துணர்வு கிடைக்குது. அது ஒரு கவிதை வாசித்தது போல் இருக்கு அந்த கேஸை திருப்பி நினைக்கும் போது. இல்லைன்னா ரீகலெக்ட் பண்ணி ஒரு அசம்பிள் பண்ணி ஒரு ஒழுங்குபடுத்தும் போது அது ஒரு கவித்துவமானதாக தான் தெரியுது. நான் எல்லா கேஸ்லயும் அதை பார்த்திருக்கேன். சாதாரண கேஸ்ல இருந்து பெரிய கேஸ் வரைக்கும் எல்லா கேஸ்லயும் அது இருக்கு. இவ்வளவு நாள் எனக்கு தெரியலன்னு இல்லை, அந்த மாதிரியான பார்வையில நான் பார்க்கல. அப்படி நான் பார்த்த விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். இப்ப ஒரு கேஸ், இந்த பெண்ணுக்கு அது எப்படின்னா ஸ்கூல் கோயிங் கேர்ள், தண்ணி குடிச்சாலும் சாப்பிட்டாலும் ஒரு வகையான ஸ்மெல் அடிக்குது. எக்ஸாக்டா சொல்லணும்னா பெயிண்ட் ஸ்மெல்லுங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் நல்லா ஆழமாக கேட்டா தின்னர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பெயிண்ட் ரிமூவ் பண்றதுக்கான தின்னர், அந்த ஸ்மெல் இருக்கிறதாக சொல்றாங்க. நான் அந்த பொண்ணுகிட்ட வழக்கம் போல நம்ம விஞ்ஞான அறிவு இருக்கு இல்லையா, அந்த விஞ்ஞான அறிவை வச்சு கேட்போம் இல்லையா, ஏதாவது தின்னரை மோந்து பாத்தியாமா? ஏன்னா இவங்களும் டாக்டர்கிட்ட எல்லாம் போயிருக்காங்க, அவரும் அதே மாதிரி எல்லாம் கேட்டிருக்காரு. அதே கேள்விதான் நானும் கேட்டேன். இல்ல நான் தின்னரே நான் பார்க்கவே இல்லை, நான் தொட்டு பார்க்கவும் இல்லை, தின்னரை உபயோகப்படுத்தவும் இல்லை, தின்னரை நான் எந்த சூழல்லையும் நான் பார்க்கவில்லை அப்படின்றாங்க. அவங்க வீட்லயும் கேட்டாச்சு, இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா எதை எடுத்தாலும், எதை தண்ணி குடிச்சாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, சாப்பாடை ஸ்மெல் பண்ணாலும் சரி, சாப்பாடை பார்த்தாலும் சரி, நினைச்சா பிரச்சனை இல்லை, எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த சிக்கல் இருக்கு. அதனால சாப்பிட முடியல, தண்ணி குடிக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களும் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் போய் பார்த்துட்டாங்க. அவங்க வந்து நல்ல முக்கியமான நகரத்துல தான் இருக்காங்க. அங்க இருக்க பெரிய ஹாஸ்பிட்டலையும் பார்த்தாச்சு, ஒன்றும் சரியாகலை. இப்ப இந்த சூழல்ல என்னை கான்டாக்ட் பண்றாங்க. இது சாதாரண கேஸ், இதுல கவித்துவம் கவிதை எதுவுமே இல்லை. சாப்பிட்ற பொருள், தண்ணி குடிக்கிற பொருள், அது ஜூஸா இருந்தாலும் சரி, பழரசம் எதுவா இருந்தாலும் சரி, சாதாரண தண்ணியா இருந்தாலும் சரி, சுட தண்ணியா இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியா இருந்தாலும் சரி, உணவுல எந்த உணவா இருந்தாலும் சரி, அது சாலிட் ஃபுட்டா இருந்தாலும் செமி சாலிடா இருந்தாலும், தண்ணியா கரைச்சி குடிச்சாலும் சரி, அதுல வந்து இந்த தின்னரோட ஸ்மெல் இருக்கு. இதை எப்படி சரி பண்றது? சரி பண்ண முடியாம தான் ஒரு நிலையில நிக்கிறோம் பாத்தீங்களா? ஒரு கஷ்ட காலத்துல நம்ம நிக்கிறோம்ல பாத்தீங்களா? அது ஒரு பிரசவ வேதனை தான், ஒரு கவிதை பிரசவிக்க ஒரு வேதனை தான், கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஆனா எல்லாமே இருக்கு, நாட்டெல்லாம் இருக்கு, அங்கங்க எல்லாமே இருக்கு. அதை சரியான மொழியில கோர்த்து நமக்கு ஒரு நெரேட்டிவாக சொல்ல தெரியல, நம்மளால கண்டுபிடிக்க முடியல, அவங்களாலையும் சொல்ல முடியல. உடனே நம்ம அறிவு திருப்பி விஞ்ஞானத்து பக்கம் போகும், ஹோமியோபதி விஞ்ஞானத்துக்கு பக்கம் போகும். தின்னர்ல என்ன வகையான காம்போசிஷன் இருக்கு, என்ன கெமிக்கல் இருக்கு, அத ஹோமியோபதியில என்ன மருந்து இருக்கோ அதை கொடுத்தா சரியாயிரும்ல. இப்படி ஒரு அறிவு, குறுக்கு வழி. கவிதையில சில ரெடிமேட் டேட்டா பேங்க்ஸ் எல்லாம் வச்சிருப்போம். அப்ப சரியாக கிடைக்காத போது, உணர்வுபூர்வமாக ஒரு சம்பவத்தினுடைய வாழ்க்கையோட தொடர்பு இல்லாத போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த டேட்டா பாக்ஸ்ல இருக்கிறத எடுத்து அப்படியே மொழியா கோர்த்து ஒரு கவிதையாக படைச்சிருவோம். அது போலதான் நானும் இங்கேயும் செய்யலாம்னு நினைச்சேன், ஆனா முடியல. அப்பதான் எனக்கு தோணுச்சு, என் ப்ராடக்ட் என்ன, இந்த தின்னர் ஸ்மெல் அடிக்குது வாஸ்தவம், என் ப்ராடக்ட் என்ன, அதை நாம யோசித்தா என்ன அப்படின்னு கேட்டேன். உனக்கு என்னப்பா தோணுது அப்படின்னு கேட்டா, வாந்தி வர்ற மாதிரி. அதை சாப்பிட்டாலோ, சாப்பாடை சாப்பிட்டாலோ, தண்ணி குடிச்சாலோ, அதே போல அதை பார்த்தாலோ, நினைச்சா பிரச்சனை இல்லை, எனக்கு வாந்தி வர்ற மாதிரி பாருங்க, இதுதான் என் ப்ராடக்ட். ஒரு நோயினுடைய இது எதனால உண்டாச்சுன்னு நமக்கு காசைட்டிவும் தெரியாது. கவிதைக்கு மூலம் இருக்காது, காசு இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா அதை ரசிக்கும்படி இருக்கும். அது போலதான் இந்த கேஸும். இது எப்படி வந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது. இதுக்கு பேத்தாலஜிஸ்ட போய் கேட்டீங்கனாலும் அவராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இது சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்னு சொல்லிடுவாங்க. சைக்காலஜிஸ்ட போனா அவர் ஏதாவது ஒண்ணு சொல்லுவார் காரணத்தை, அவரோட இன்டர்பிரேஷனா இருக்கும், உண்மையை அதுவா இருக்காது. அப்பதான் நாம இதுலலாம் போய் சிக்க வேண்டாம், அந்த பொண்ணுடைய அந்த எண்ட் ரிசல்ட் என்னவா இருக்கும் அதை பிடிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஆர்சனிக் ஆல்பம் த்ரீ எக்ஸ் அனுப்பி வச்சேன். ஃபர்ஸ்ட் டே சாப்பிட்றாங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த ஸ்மெல் குறையுது. அது என்ன ஃபிஃப்டி பர்சன்டேஜ்? இப்ப கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்றா சார், தண்ணியெல்லாம் இப்ப குடிக்க முடியுது, கொஞ்சம் சாப்பிடும் போதே முந்தி மாதிரி எப்ப பார்த்தாலும் அடிக்கிறதுல விட்டு விட்டு வர்றது அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மருந்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். செகண்ட் டே பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் சரியாயிடுச்சு. தேர்ட் டேல கம்ப்ளீட்டா போயிடுச்சு. ஒரு மாத்திரை தான் போட்டோம், arsenic album three X. End result பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சொல்ல முடியாத கவிதையா இருக்கா இல்லையா? அந்த பேஷண்ட் ஆக்சுவலா ஆர்சனிக் ஆல்பமா இருந்திருக்காங்க, ஏதோ ஒரு சூழல்ல ஆர்சனிக் ஆல்பமா இருந்திருக்காங்க. அதனாலதான் ஆர்சனிக் ஆல்பம் அழகா வேலை செஞ்சிருக்கு. அந்த பேஷண்ட் ஏதோ ஒரு சூழல்ல ஆர்சனிக் ஆல்பமா இருந்திருக்காங்க. அந்த ஆர்சனிக் ஆல்பம் வருவதற்கான காசேட்டிவ் காரணம் நமக்கு தெரியல. அவங்க பேசும்போது அது ஆர்சனிக் ஆல்பமாவும் தெரியல. ஆனா நுணுக்கமாக அந்த எண்ட் ரிசல்ட்டை பார்க்கும்போது அது ஆர்சனிக்கமாக தெரியுது. சரி, ஆர்சனிக் ஆல்பம் கொடுக்குறோம், கொடுத்தோன்னா அற்புதமாக அதை நலமாக்கலை செய்யுது. அப்ப பின்னாடி எப்படி நடந்தது, காரணம் என்ன, எப்படி எதுவுமே தெரியாது. ஆனா அந்த குழந்தை முழுமையாக குணமானது இருக்கு பாருங்க, அது கவிதையை போல இருக்கு. இன்னொரு கேஸ், இந்த கேஸ் வந்து டக்கேசோ ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னா அயோட்டிக் இன்ஃபளமேஷன், அயோட்டால இன்ஃபளமேஷன், ஸ்டீராய்டு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. பல்வேறு சிரமத்துக்கு நடுவுல அந்த பையன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கான். ஏற்கனவே ஒரு ஹோமியோபதியில ஒரு ஒன்றரை வருஷமா பார்த்துட்டு இருக்காங்க, ஒன்னும் சரியாகாதனால என்கிட்ட வராங்க. போன்ல கான்டாக்ட் பண்றாங்க. அந்த பையனுக்கு எதுவுமே சொல்ல தெரியல, ஒரு வரி கூட சொல்ல தெரியல. நானே அசியூம் பண்ணிட்டு இந்த பேஷண்ட் வந்து இப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டு, சாப்பிட்றது எப்படி மெதுவா சாப்பிடுவீங்களா ஸ்பீடா சாப்பிடுவீங்களான்னு கேட்டேன். வேகமாக சாப்பிடுவேன் அப்படின்னாங்க. ஆறுன சாப்பாடு பிடிக்குமா சூடான சாப்பாடு பிடிக்குமான்னு கேட்டேன். சூடான சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னாங்க. வாழ்க்கையில என்ன லட்சியம் வச்சிருந்தீங்க அப்படின்னு. வாழ்க்கையில வந்து எப்படியாவது முன்னேறி பெரிய ஆள் ஆகணும், அதுக்கான முயற்சியில நான் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனா அந்த ஈடுபாடு வந்து வெற்றி அடைய முடியல. தொடர்ந்து அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கேன். அதுல ஏதாவது அச்சீவ் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டா, ஒரு வேலையில் இருக்கேனே தவிர ஒரு திருப்திகரமான வேலையில் இல்லை. இதுதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். இதுல இருந்து நான் வந்து வேற எதுவுமே எனக்கு தெரியாததுனால சாதாரண கேஸ் தான், ஆனா பவர்ஃபுல் பேத்தாலஜி. அதாவது அயோட்டா இன்ஃபிளேம் ஆயிருக்கு, அது பேரு வந்து டக்கியோசோ ஆர்த்தரைட்டிஸ்ன்னு பேரு. இதை குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸ்டீராய்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு, ஒரு நாலஞ்சு மாத்திரை ஒரு நாளைக்கு சாப்பிட்றாரு. இந்த பையனை எப்படி குணப்படுத்துறதுன்னு எனக்கும் தெரியல. ஆனா இந்த கேஸை நான் ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த கேள்வியை கேட்டா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதனோட விளைவு வந்து ஒரு நரேட்டிவ் எக்ஸ்பிரஷன் வருது. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறி மேல வந்துடணும்னு நினைக்கிறார்.
அந்த மேல வருவதற்காக அவர் போராட்டத்துல இன்னும் போராடிக்கிட்டே இருக்கிறதுல அவருக்கு நினைச்ச அளவுக்கு சக்சஸ் வராதனால அது தோல்வியை நோக்கி அவருக்கு போயிட்டு இருக்கு. அதனால என்னாச்சுன்னா இங்க பேத்தாலஜி கிரியேட் ஆயிருக்கு. அப்ப வாழ்க்கையில சக்சஸ் ஆயிருந்தாருன்னா அது உண்மையிலே அவருக்கு பேத்தாலஜி உண்டாயிருக்காது. இப்ப சக்சஸ் ஆகாதனால அவருக்கு இந்த நோய் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் அவருடைய கேஸினுடைய சாரம். அவருக்கு கொடுத்தது வந்து லைக்கோபோடியம் த்ரீ எக்ஸ். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் எடுக்க சொல்லுவேன் மருந்து. கிட்டத்தட்ட ஒன் இயர்ல எடுத்ததுல அஞ்சு மாத்திரை சாப்பிட்டுட்டு நாலு அஞ்சு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தது இப்போ ஒரு மாத்திரைக்கு வந்திருக்காரு. போன மாசத்துல இருந்து ஆஃப் மாத்திரைக்கு வந்துட்டாரு. இந்த ஆஃப் மாத்திரை இது எல்லாமே நான் சொல்லலை, அவர் பார்த்துட்டு இருக்க அலோபதி டாக்டர் வந்து அவருக்கு வந்து குறைக்க சொல்லியிருக்காரு. உங்க கண்டிஷன் இப்போ வந்து டே பை டே இம்ப்ரூவ் ஆயிருக்கு, கிளினிக்கலாகவும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அதனால வந்து மாத்திரையை குறைச்சிட்டே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அரை மாத்திரை தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. பார்த்தீங்களா எவ்வளவு மாற்றம் வந்திருக்குன்னு பாருங்க. இந்த மாற்றம் வந்து நமக்கு தெரியாது, எந்த லாஜிக்குள்ளேயும் இது அடப்படலை. எதனால எதுக்கு அப்படின்னு எதுவுமே அவரால் சொல்ல தெரியல. நாமளாக ஒரு கேஸை எடுக்கும்போது அந்த கேஸ்ல நீங்க என்னங்க பிரச்சனைன்னு வரும்போது அதுவும் அவரால் சொல்ல தெரியல. இதுதான் இருக்கும், அவர் வாழ்க்கையில ஏதாவது உங்களுக்கு சாதிக்கணும்னு நினைச்சீங்களான்னு ஒரு கேள்வி டைரக்டா போட்டதுனால வந்த விடை பாத்தீங்களா. அப்பதான் இந்த கேஸ் நமக்கு புலன்படுது. அப்ப மன இறுக்கம் பாருங்க, தன்னோட கஷ்டத்தை கூட வெளியே சொல்ல முடியாத லெவல்ல இருக்கு. ஆனா இந்த கேஸ்ல வந்து லைக்கோபோடியம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு அந்த கேஸை பார்த்தோன்னே எனக்கு அந்த இதை இன்ட்யூஷன் சொல்லலாம், இது இந்த கேஸாக தான் இருக்கும் அப்படின்னு டக்குன்னு பிளாஷ் அடிச்சதுனால நான் இந்த கேள்வியை கேட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில முன்னேறணும்னு ஆசை இருந்ததான்றத லீடிங் கொஸ்டினாக போட்டு அவற்றிருந்து நான் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சு இப்ப அவருக்கு இவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு. எனக்கு ஒரு வித்தியாசமா இருந்தது. கஷ்டமான கேஸ்ல கூட அவரால் சொல்ல முடியாத கேஸ்ல கூட நம்மளால் அழகாக மருந்து எடுத்து அவரை குணப்படுத்த முடியுதே அப்படின்னு தெரிய வந்தது. அப்புறம் இன்னொரு கேஸ், இவங்களுக்கு என்னன்னா மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. பத்து வருஷத்துல இறந்துருவீங்க அப்படின்னு வெளிநாட்டுல டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதனால இவங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனை வந்தாலும் தான் இறந்து போயிடுவோம்னு பயப்படுறாங்க. அதனால ரொம்ப உடம்பை பத்தியான ரொம்ப அக்கறைகள் ஓவரா எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எப்ப பார்த்தாலும் உடம்பை பத்தியே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இல்லைன்னா அது இப்படி நினைக்க ஆரம்பிக்கிறாங்களே, என்ன காரணம், இது என்ன எப்படி புரிஞ்சுக்கிறது, இந்த கேஸை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, ஒண்ணுமே தெரியல. அப்புறம் வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்க பார்த்தா அழுதுகிட்டே கிடக்குறாங்க. எது கேட்டாலும் அழுகுறாங்க. இந்த அழுகிறது வந்து ஒரு முக்கியமானதா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீப்பிங் வைல் டெல்லிங் ஹர் சிக்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா நான் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அவங்ககிட்ட இருந்து சேகரித்த விஷயம் என்னன்னா, அவங்க ஒருத்தவங்களை விரும்பி இருக்காங்க. அவங்கள கல்யாணம் பண்றதுக்காக முயற்சி பண்ணும்போது வீட்டில் இருக்கவங்க எல்லாம் வேற ஒருத்தவங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. இப்ப இப்ப அவங்க வாழ்க்கை வந்து சிறப்பாக இருந்தா கூட ஆனா இவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கு. ஒரு குழந்தை வேற பிறந்திருக்கு. அந்த குழந்தை வந்து காலேஜ் லெவலுக்கு வந்தாச்சு. இருந்தாலும் இவங்களுக்கு அந்த பழைய எண்ணங்கள் தான் அதிகமா இருக்கே தவிர புதிய ஒருத்தரை மேரேஜ் பண்ணமே அவரை கூட சந்தோஷமா வாழ்வதற்கு அவருக்கு முடியல. இப்ப என்கிட்ட சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எந்த வேணா மருந்து தாங்க, ஆனா நான் பழைய ஒருத்தரை நினைச்சிட்டு இருக்கேன் பாருங்க, அவரை மறக்கிற மாதிரி மருந்து தந்துறாங்க. எப்படி பாருங்க, ஏன்னா அதனாலதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அந்த நினைப்புல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எப்படி பாருங்க, லாங்குவேஜ் பாருங்க, அந்த நினைப்புல வாழ்ந்துருக்கேன், தயவு செய்து எங்களை பிரிச்சிடாதீங்க. இப்ப என்னங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்களான்னு கேட்டேன். ஐயோ அந்த நினைப்புல இருக்குங்க அப்படின்றாங்க. நினைப்புக்கு இவ்வளவு ஆழமான பிடிமானம் இருக்கு, எவ்வளவு கவித்துவமான வார்த்தை பாருங்க. நினைச்சுக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்காங்க, தயவு செய்து அந்த நினைப்பை எடுத்துடாதீங்க, எடுத்துட்டீங்கன்னா நான் இறந்து போயிடுவாங்க, நான் இல்லாம போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. அப்பதான் எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு, இது வந்து நேட்ரமோர். ஏன்னா சால்ட் சால்ட்டை வந்து பிரிக்க முடியாது, நேட்ரம் தனியா மியூராட்டிக்கு தனியா பிரிக்க முடியாது. நேட்ரமோர் கொடுத்தா சரியாகும்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு நேட்ரமோர் கொடுத்தேன். நல்ல மாற்றங்கள் நடந்தது. எவ்வளவு நல்ல கேஸ் பாருங்க. அந்த அம்மாவுடைய அந்த நினைப்பு பாருங்க. தான் விரும்பின அந்த பையனை அடைய முடியலனாலும் அந்த நினைப்பை வந்து நம்ம மருந்து கொடுத்து எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுல இருக்காங்க. நோய் கூட இருந்துட்டு போட்டோம், ஆனா நினைப்புல இருந்து அந்த பையனை எடுத்துடக்கூடாது, நான் இல்லாம போயிருவேன். எவ்வளவு கவித்துவமான வார்த்தை. நேற்றமூர் த்ரீ எக்ஸ் தான் கொடுத்த நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு. கட்டாயமாக அவங்க நல்லா ஆயிருவாங்க, முழுமையாக சரியாயிருவாங்க. இப்ப கேஸ் வந்து ஒரு பாதி சரியா இருக்கு. அவங்களோட பிரச்சனைகள் மல்டிபிள் ப்ராப்ளம் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு வருது. அப்புறம் இன்னொரு கேஸ், இந்த கேஸ் ஒரு வித்தியாசமான கேஸ். எப்படின்னு சொன்னா, இறந்த பிணம் இருக்கு பாருங்க, அதை பார்த்துட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து அவ்வளவுதான், தீட்டாயிரும். உடனே வந்து வீட்டுல குளிச்சிருவாங்க. ரோட்ல அந்த இறந்த ஊர்தி இருக்கு இல்லையா, அமரர் ஊர்தி போகும்போது அந்த பூக்கள்லாம் விழுந்துரும்ல, அதுல மோட்டார் பைக் போச்சுன்னா மோட்டார் பைக்கை கழுவிடுவாங்க, தண்ணியும் கழுவிடுவாங்க. இது அவங்களோட நோய். எப்ப பார்த்தாலும் அந்த நினப்பு இருந்துகிட்டே இருக்கு. இவங்களும் எல்லா வைத்தியமும் எல்லா ஹோமியோபதி டாக்டர்கிட்டையும் போயாச்சு, ஒன்றும் சரியாகலை. ஏன்னு சொன்னா நம்ம பழைய பாணியில என்ன பண்ணுவோம், ஆர்சனிக் ஆல்பம் கொடுப்போம், இல்லைன்னா அந்த வாஷிங் மேனியா அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தையா ஒரு மருந்து கொடுப்போம். ஆனா இந்த கேஸ் அப்படியா இல்லை. எதுக்குங்க அந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு கேட்டா, எனக்கு அருவருப்பா இருக்குங்க அப்படின்னு.
அது அருவருப்பு தாங்க என்னைய வந்து அப்படி பண்ண வைக்குது. அது நல்லா யோசிச்சுக்குங்க, வெறும் அருவருப்பான்னு கேட்டேன். இல்லைங்க, நான் இறந்தவங்களை பார்த்துட்டா அதே போல நானும் இறந்துருவோன்னு பயம். இப்ப சமீப காலத்துல இறப்பு கூட எனக்கு ரொம்ப பாதிப்பு இல்லை. பிசிக்கலி சேலஞ்சை பார்த்தா, ஊனமுற்றோர்களை பார்த்தா எனக்கு வந்து நானும் அதே போல ஆயிடுவோன்னு ஒரு பயம். உடனே குளிக்க ஆரம்பிச்சிருவேன். அதை நினைச்சாவே குளிக்க ஆரம்பிச்சிருவேன். அவங்கள பார்த்தா பரிதாபம் இருக்கு. அதோட என்னன்னா அருவருப்பாயிருது. அந்த அருவருப்பை மையமாக எடுத்துட்டு தான் இறந்துருவோனோ, ஏதாவது பெரிய விஷயம் தனக்கு வந்துருமோ அப்படிங்கிற ரெண்டையும் கம்பைன் பண்ணி அவருக்கு ஸ்ட்ரமோனியம் த்ரீ எக்ஸ் கொடுத்தேன். நம்ப மாட்டீங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, மருந்து எடுத்த ரெண்டாவது நாள், சார் எனக்கு லிஃப்ட்லேயே போக வராது. இது என்கிட்ட சொல்லலை கேஸ்ல. அந்த கிளஸ்ட்ரோபோபியா குறைஞ்சிருச்சு. ஒருத்தர் சேறு அடிச்சுட்டான் மோட்டர் பைக்கில், உடனே போய் குளிச்சிருவேன். இப்ப அது ஒரு பெருசாவே நான் நினைக்கல, பெரிய ஆச்சரியமா இருக்கு சார், என்ன மருந்து கொடுத்தீங்க சார், சொல்லுங்க சார் அப்படின்னாரு. இப்ப அவருக்குள்ள நல்ல மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. சாதாரண ஸ்ட்ரமோனியம் தான் எடுத்திருக்கேன். இங்க எடுத்த மைய பொருள் என்னன்னா, ஏதாவது பெருசாயிருமோ ஒண்ணு, அது வந்து மரணம் வரைக்கும் போயிருமோ, இல்லாட்டி ஊனமுற்ற அளவுக்கு போயிருமோன்ற ஒன்று, அப்புறம் டிஸ்கஸ்ட். இந்த ரெண்டு தான் மைய பொருளாக எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வார்த்தை அவருடைய கவித்துவமான வார்த்தை. இந்த நோயினுடைய கவிதை எப்படி வெளிப்பட்டிருக்குன்னு பாருங்க. முக்கியமான வார்த்தை, அற்புதமாக அது குணமாயிருக்கு. அப்புறம் இன்னொரு கேஸ் பாருங்க. இந்த கேஸ் வந்து அவங்களுக்கு பிசிஓடி இருக்கு, அதே போல ஒபிசிட்டி இருக்கு, அப்புறம் அந்த கைனகாலஜிக்கல் ப்ராப்ளம், அந்த பிசிஓடி இருக்கிறதுனால சில சிக்கல்கள் அவங்கள்ட்ட இருக்கு. இதை எப்படி சரி பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்ககிட்ட எல்லா டீட்டெயிலும் கேட்கிற, எந்த பதிலும் கிடைக்கல. வாழ்க்கையை பத்தி கேட்கிற, எந்த பதிலும் கிடைக்கல. பேசிக்கிட்டே இருக்காங்க, ஒன்றும் புரியல நமக்கு. உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டோன்னே உடனே சொல்றாங்க சாக்லேட் பிடிக்கும், ஸ்பைசி பிடிக்கும். ஸ்பைசி பிடிக்குமா சாக்லேட் பிடிக்குமான்னா ஸ்பைசி தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றாங்க. அப்புறம் டான்ஸ் பிடிக்கும், என்னால் டான்ஸ் ஆட முடியலன்றாங்க. குழந்தை இருக்கு, எல்லாமே இருக்கு, டான்ஸ் ஆட முடியலன்னு சொல்றாங்க பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு டான்ஸ் மேல ஒரு கிரேவிங் இருக்குன்னு பாரு. இந்த மூணையும் மைய பொருளாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு மருந்து தேர்ந்தெடுப்போன்ட்டு மூணையும் காமனா இருக்கிற மருந்து எடுத்த பார்த்தா செப்பியாவும் கார்சினோசினும் வந்துச்சு. அதை அவ பேஸா வச்சுட்டு அவங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்டேன், இந்த பொருள் எல்லாம் எப்படிங்க வைப்பீங்க? வச்ச இடத்துல தான் வைப்பேன், மாத்தி வச்சுட்டாங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்னா. ரைட், அப்ப ரெண்டுலயும் இருக்கு, கார்சினோஸ்லயும் செப்பியாவும் இருக்கு. ரெண்டையும் டிஸ்டிங்விஷ் பண்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டேன். இப்ப நீங்க வாழ்ற வாழ்க்கை, இல்லாட்டி இதுக்கு முன்னாடி அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அந்த வாழ்க்கை, வேலை பார்த்துட்டு வாழ்க்கை உங்களுக்கு விருப்பத்தோட செஞ்சீங்களா? விருப்பம். ஐயோ இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க விருப்பம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கேன், வீட்டு வேலையை கூட விருப்பம் இல்லாம தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. Undertakes work against her will அப்படின்னு எடுத்து செப்பியா கொடுத்தேன். செப்பியா கொடுத்தோன்னே நாலு அஞ்சு மாசமா பீரியட் வராது, உடனே வந்துருச்சு. செப்பியா த்ரீ எக்ஸ்க்கு எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
அப்ப கேஸை வந்து எப்படி பார்க்கலான்னு பாருங்க. சாதாரண பேத்தாலஜி மட்டும் இல்ல, இது வந்து பிசிக்கல் ஜென்ராலிட்டி தான் எடுத்திருக்கேன் மையப்பொருளா. ஒரு லாஜிக்கல் சீக்வன்ஸ் இருக்கு, யதார்த்தம் சரியாக பொருந்தி வருது. ஆனா அது கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு இல்லாஜிக்கலான ஒரு விஷயத்தை நமக்கு பார்க்க வேண்டியதா இருக்கு. அவங்க வாழ்க்கையை பார்க்க வேண்டியதா இருக்கு. அவங்களுக்கு எப்படி பார்த்தா நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும்னு பார்க்க முடியுது. பார்த்து கடைசியில கண்டுபிடிச்ச மருந்து தான் செப்பியா. அவங்களோட மைய பொருள் என்னன்னா, எந்த விஷயத்தையும் விருப்பம் இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எது மேலேயும் நாட்டம் இல்லை, அவர்சன் டு எவ்ரி திங்கிறத கண்டு தெரிஞ்சுட்டு அப்புறம் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணேன், அப்படி இருக்காதீங்க, வாழ்க்கையில மாற்றங்களை உண்டாக்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட அட்வைஸ் பண்ணியிருந்தேன். அப்ப இந்த ஒரு கேஸை பாருங்க, ஒரு மைண்ட் பிக்சர் தான் கிடைக்கணும்னு இல்லை, தீமேட்டிக் தான் கிடைக்கணும்னு இல்லை, எப்படி வேணா கேஸ் வந்து அமையும் நமக்கு. அந்த கேஸ்ல வந்து லாஜிக்குள்ள இருக்கும், சமூக யதார்த்தத்துக்குள்ள இருக்கும். அப்படி லாஜிக்குள்ள இருக்கிறது தான் மொழியின் தத்துவம்னு நினைச்சுக்காதீங்க. இல்லாஜிக்கலா இருக்கிறதும் மொழியின் தத்துவம் தான். இல்லாஜிக்கலா இருப்பதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லிட்டேன்னா, ஒரு அம்மாவுக்கு வந்து எக்டோபிக் பிரெக்னன்சின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பெயின் அதிகமா இருக்கு. அது கர்ப்பப்பை ஃபெலோபியன் டியூப் தாண்டி வெளியே ஒரு இடத்துல கட்டி இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸ்கேன்ல எடுத்து பார்த்துட்டாங்க. கடைசியில் அப்சர்வ் பண்ண போது ஹெமட்டோமான்னு தெரிஞ்சிருச்சு, ரத்த கட்டின்னு தெரிஞ்சிருச்சு. ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா ரிமூவ் பண்றதுக்கு இவங்க பயந்துட்டே என்கிட்ட நேரடியா வந்தாங்க. நான் அந்த அம்மாட்ட எல்லா டீட்டெயிலும் கேட்டேன். சொல்லுங்கம்மா உங்க பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். கேட்டோன்னா அவங்க வந்து, ஏன் இதுக்கெல்லாம் கேட்குறீங்க, என் வாழ்க்கையை பத்தி எல்லாம் கேட்குறீங்க அப்படின்னா, அதெல்லாம் சொன்னாதாம்மா நல்லது அப்படின்னா. சார் நான் ஒரு நாள் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்ப எங்க மாமியாரும் இன்னொருத்தரும் ஒரு படுக்கறையில் இருந்ததை நான் பார்த்துட்டேன். உடனே மாமியார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்க வீட்டுக்கார்ட்ட நான் தப்பு செஞ்சதாக சொல்லிட்டாங்க. நான் இது பொறுக்க முடியாம என்கிட்ட குற்ற சொ பழி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க கேனை தூக்குனேன். அது வெயிட் அதிகமா இருந்தனால இடுப்பு அளவு தான் தூக்க முடிஞ்சது. இடுப்பளவுல கெரோசினை ஊத்தி தீ வச்சுட்டேன். காலு கீழே எல்லாம் வெந்துருச்சு, இடுப்புக்கு கீழே வெந்துருச்சு. அப்புறம் அவரை விவாகரத்து பண்ணிட்டு வெளியே வந்து இப்ப இன்னொருத்தர் கல்யாணம் முடிச்சிருக்க, அவர் தான் இவர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாரு ரெண்டாவது கணவர். அப்படி சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் அவர் நார்மலா இருக்கார் அந்த அம்மா. அதுக்கப்புறம் டக்குன்னு அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் நடக்குது. எப்படி நடக்குதுன்னா, ஏன் இதெல்லாம் கேட்குறீங்க, ஏன் இதெல்லாம் கேட்குறீங்க, இதெல்லாம் கேட்க இதெல்லாம் கேட்க இதெல்லாம் கேட்காம பாத்தீங்களா, திடீர்னு எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியல இந்த குரல்.
இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது அன்கான்சியஸா வர்றது, இவங்களை சோர்ஸ்ல இருந்து வர்றது, சம்பந்தம் இல்லை. பேத்தாலஜிக்கும் இவங்க வாழ்க்கைக்கு எதுக்குமே சம்பந்தம் இல்லை. இவங்க தப்பு பண்ணல, இன்னொருத்தர் தப்பு பண்ணது. இவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் ஏன் கேட்கறீங்க, இதெல்லாம் என்ன கேட்கறீங்க, கையை இப்படி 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 செய்யறாங்க. கிளச் அன்கிளச், கிளச் அன்கிளச், இதுதான் கேக்டசி. இருதயம் இறுகி விடுறது. இந்த சிம்டம் இருந்துச்சுன்னா கொடுப்பாங்க இருதய பிரச்சனைக்கு. இது உடம்புல எங்க இருந்தாலும் வரும். அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இவங்களுக்கு உடம்பு ஃபுல்லா இந்த மாதிரி பிடிச்சு விடுற மாதிரி இருக்கு, குறிப்பாக இந்த வலி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு இந்த இடத்துல என்ன மாதிரி வலி இருக்குன்னு கேட்டேன். பிடிச்சு விடுற மாதிரி இருக்கு. கேக்டேசியை கொடுத்தேன், கேக்டேசியை கிராண்டிஃப்ளோரா. நெக்ஸ்ட் டே பெயினும் போயிருச்சு, அந்த கட்டியை வெளியே வந்துருச்சு வெஜினா வழியே. இது பாருங்க, இல்லாஜிக்கலா இல்லையா? ஒரு சம்பந்தம் இல்லாமல் சமூக யதார்த்தத்தோட மொழிக்கும் சமூகத்துக்கும் உறவோட சம்பந்தப்பட்டு அது இருக்கணும். இது அப்படி இல்லை, டைரக்டா சோர்ஸோட கனெக்ட் ஆயிடுறாங்க, யூனிவர்ஸோட. இது ஒரு இல்லாஜிக்கல் சீக்வன்ஸா இருக்கு. இதுவும் கவிதை தான். எப்பொழுதுமே கவிதை இல்லாஜிக்கலா தான் இருக்கும். நம்ம ஹோமியோபதியும் பல்வேறு சூழல்ல அது இல்லாஜிக்கலா தான் இருக்கும். இந்த இல்லாஜிக்கலை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்குள்ள கவித்துவத்தை வளர்த்துக்கிறது ரொம்ப அவசியம். Thank you.